ஹட்டனில் வீதிகளில் குப்பைகளை வீசிய நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்கு எதிராக இன்று வழக்கு பதிவு செய்துள்ளதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உட்குற குப்பையை தனியாகவும் உட்காத.
இதன்படி இன்று அதிகாலை முதல் ஹட்டன் நகரசபை எல்லைப் பகுதியில் வீதியில் குப்பைகளை வீசுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக விசேட குழு சிவில் உடையில் நியமிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் குப்பைகளை வீதியில் வீச வேண்டாம் என அறிவுறுத்தல் பலகைகள் போடப்பட்டுள்ளதோடு சிசிடிவி கேமராக்களும் பொருத்தப்பட்டுள்ளன. எனினும் இவ்வறிவித்தல்களை மீறியவர்களுக்கு எதிராகவே இவ்வாறு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்டவர்களை எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை ஹட்டன் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறும் பணிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று ஹட்டன் டிக்கோயா நகரசபை அதிகாரிகள், ஹட்டன் போலீசார், இராணுவத்தினர், சுகாதார பரிசோதகர் ஆகியோர் இணைந்து கழிவு முகாமைத்துவம் தொடர்பாக மக்களுக்கு துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்ததோடு இது தொடர்பாக மக்களுக்கு மேலதிக தெளிவுபடுத்தல்களையும் மேற்கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
உப்புற குப்பையை வந்து டெய்லி எடுப்போம். இது சனிக்கிழமைனா உட்கார குப்பையை எடுப்போம். பொலித்தீன் கார்ட்போர்ட்லாம் வேறையாக்கி வச்சிருக்கணும்.